வணக்கம், இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் ஆதி தமிழச்சி. வாழ்க்கையில தொடர் தோல்விகள், தொடர் பிரச்சனைகள், தொடர் ஏமாற்றங்கள் இதுல இருக்கிறவங்க இப்ப நான் சொல்ற இந்த விஷயத்த 21 நாட்கள் தொடர்ந்து செஞ்சு பாருங்க. ரொம்ப கஷ்டமான விஷயம்லாம் கிடையாதுங்க. மிகவும் எளிமையான விஷயம். எளிதாக கிடைக்கக்கூடிய பொருளை வச்சு, உங்க வீட்டுல இருக்கக்கூடிய பொருளை வச்சு செய்யக்கூடிய ஒரு பரிகாரம் தான். பூஜை அறையில கண்ணாடி முன்னாடி இந்த பொருளை வைக்க போறீங்க. அதை டெய்லி நீங்க உங்க குளிக்கிற தண்ணியில மிக்ஸ் பண்ணி குளிக்க போறீங்க. ராஜாக்களும் மன்னர்களும் வழிபற்றிய ஒரு முறை இது. மிக எளிமையான விஷயம்தான். நமது சேனல் சார்பாக நான் அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தியிருக்கிறேன். அடுத்த பஞ்சமி திதி மங்கள பஞ்சமியாக இருக்கிறது. அந்த பஞ்சமியில உங்கள் குடும்ப உறுப்பினர்களின் பெயருக்கு நீங்கள் குங்கும அர்ச்சனை செய்து கொள்ள விரும்பினாலும், உங்கள் தீர்க்க முடியாத பிரச்சனைகளுக்கு பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும், ஆதரவற்றவர்களுக்கு தை அமாவாசை அன்று உணவளிக்க விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். வழிபாட்டை பொறுத்தவரையிலும் பக்தி எந்த அளவுக்கு முக்கியமோ அந்த அளவுக்கு முயற்சி முக்கியம், அந்த அளவுக்கு நம்பிக்கை அவசியங்க. நம்பிக்கையோடு செய்யற விஷயத்துக்கு கண்டிப்பா வெற்றி கிடைக்கும். நான் நிறைய விஷயங்கள் குரூப்ல வந்து பதிவு செஞ்சிருப்பேன். அது மாதிரி தனிப்பட்ட முறையில் நிறைய பேருக்கு நான் வாட்ஸ்அப் அனுப்பியிருப்பேன். ஒரு சிலர்லாம் சில பரிகாரத்தை செஞ்சு அதுல எவ்வளோ அவங்களுக்கு வந்து சக்சஸ் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத பத்திலாம் நிறைய பேருக்கு நான் ஷேர் பண்ணியிருப்பேன். ஏன்னா எல்லாமே சேனல்ல சொன்னா ஒரு சிலர் போர் அடிக்குன்னு சொல்லி முன்னாடி எல்லாம் சொல்லியிருந்தாங்க. அதனால சேனல்ல பகிர்ந்துக்காம பிரைவேட்டா ஒரு சிலருக்கு நம்பிக்கை இல்லாமல் பதிலளிக்கும் ஒரு சிலருக்கெல்லாம் நம்பிக்கையோடு செஞ்சவங்களுக்கு நடந்த அதிசயங்களை நான் ஷேர் பண்ணியிருப்பேன். நீங்க நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்களேன், கண்டிப்பா அதற்கான பலன் உங்களுக்கு நிச்சயமா கிடைக்கும். வழிபாடு மட்டுமல்லங்க, நீங்க செய்யற வேலையாகட்டும், எந்த விஷயத்துல ஒரு சமையல் பண்றீங்கன்னா கூட அது ருசியா அமையும்னு நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்க, கண்டிப்பா அது ருசியா அமையும். ரொம்ப ரொம்ப எளிமையான பரிகாரம் தான் இன்னைக்கு இந்த பதிவுல நம்ம பார்க்க இருக்கிறோம். ஒரு தட்டு வெற்றிலை, ஒரே ஒரு 1 ரூபாய் நாணயம், 21 நாளைக்குமே அந்த ஒரு 1 ரூபாய் நாணயம் போதும். கொஞ்சம் சந்தன பவுடர் வேணும், ஒரு டப்பா பன்னீர் வேணும், அவ்வளவுதான். தினமும் இரவு நீங்க செஞ்சு வச்சுக்கிட்டா சரி. இல்லை அப்படின்னா மதியானம் சாயங்காலம் சாமி கும்பிடும் போது அல்லது மத்தியானம் சாமி கும்பிடும், அதாவது நாளைக்கு நீங்க இன்னைக்கு அதை செஞ்சு வச்சுக்கணும். அந்த தட்டில் வெத்தலை மேலே அந்த 1 ரூபாய் நாணயத்தை வச்சிடணும். அந்த 1 ரூபாய் நாணயத்துக்கு மேலே என்ன பண்ண போறீங்கன்னா, தனியாக ஒரு சின்ன கிண்ணம் அதுக்குன்னு கூட வச்சுக்கோங்க, ரொம்ப சின்னதாக வச்சுக்கோங்க போதும். இல்லை அப்படின்னா உங்களுடைய உள்ளங்கையில போட்டு நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கலாம், தவறும் கிடையாது. கொஞ்சம் சந்தனம் எடுத்து கொஞ்சம் பன்னீர் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி அந்த 1 ரூபாய் நாணயம் இருக்கு இல்லையா, அந்த நாணயத்தை சுற்றி நல்லா அதில் வந்து பூசி வச்சிடணும். ரொம்ப நிறைய இடத்துறாதீங்க, ஏன்னா அதை நம்ம குளிக்கிற தண்ணியில் அந்த சந்தனத்தை டெய்லி கலந்து குளிக்க போகிறோம். அதுக்கான பரிகாரம் தான். அப்போ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து சந்தனத்தை வந்து அந்த 1 ரூபாய் நாணயமும் அதே நேரத்தில் வெளியில தெரியக்கூடாது, அந்த மேல் பாகம் வெளியில தெரியக்கூடாது. அதை மாதிரி அந்த 1 ரூபாய் நாணயத்தில் பூசுகிற அளவுக்கு டெய்லி சந்தனத்தை பன்னீர் ஊற்றி மிக்ஸ் பண்ணி அந்த சந்தனத்தை 1 ரூபாய் நாணயத்துல பூசி பூஜையில வச்சிடணும். மறுநாள் காலையில குளிக்க போறதுக்கு முன்னாடி, நான் சுத்தமா இல்லைன்னா எப்படிங்க அதை போய் எடுக்க முடியும் அப்படின்னு டவுட் இருக்கிறவங்க சாமி கும்பிட்டு முடிச்சதுக்கு பிறகு அதை எடுத்து வெளியில ஹாலில் எங்கேயாவது வச்சுக்கோங்க. வச்சுட்டு அந்த 1 ரூபாய் நாணயத்தை மட்டும் எடுத்துட்டு போய் அந்த சந்தனத்தை நீங்க குளிக்கிற தண்ணீர்ல போட்டு திருப்பி அந்த 1 ரூபாய் நாணயத்தை அலம்பி திருப்பி நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். வெத்தலையும் காஞ்சு போனாலும் பரவாயில்ல, 21 நாட்கள் அந்த ஒரே வெத்தலையை யூஸ் பண்ணிக்கலாம். ராஜாக்கள்லாம் என்ன பண்ணாங்க அப்படின்னா, அந்த நாணயத்துக்கு பதிலாக தங்க நாணயம் வச்சிருந்தாங்களாம். தங்க நாணயம் அல்லது வைரக்கல், மரகதக்கல், இதை மாதிரி கல்லை வந்து பூஜையில வச்சுக்குவாங்களாம். கண்ணாடி முன்னாடி இப்ப நான் சொன்ன மாதிரியே வச்சு அது மேல சந்தனம் தான் வைப்பாங்களாம். சந்தனம்னா எப்படி கட்டை இருக்கும் பாருங்க, உருண்டையா பெரிய சந்தன கட்டையில சந்தன கட்டையை வச்சு உரசி அத்தர், ஜவ்வாது இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி நாணயத்துல வந்து அதுக்குன்னு ஆள் வச்சிருப்பாங்களாம். அவங்க வந்து அதுல தடவி வச்சிருவாங்களாம். மறுநாள் குளிக்கிற தண்ணீர்ல அதை கலந்து கலந்து குளிச்சிட்டு இருந்தாங்க. அவங்க வாழ்நாள் முழுக்க தொடர்ந்து அதை ஃபாலோ பண்ணாங்க. வாழ்க்கையில உச்சக்கட்ட பிரச்சனையில இருக்கிறவங்க பிரச்சனை தீர்றதுக்கு இந்த ஒரு எளிமையான பரிகாரத்தை ஒரு 21 நாட்கள் தொடர்ந்து செஞ்சு பாருங்க. அதன் பிறகு அந்த 1 ரூபாய் நாணயத்தை கோயில் உண்டியில போட்டுருங்க. வெத்தலை டெய்லி ஃப்ரெஷ்ஷாக வச்சீங்கன்னா டெய்லி அதை எடுத்து அப்புறப்படுத்திடுங்க. கால் படாத இடத்துல காஞ்ச வெத்தலையை தான் நான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேங்க. ஒரே வெத்தலையை தான் நான் 21 நாள் வச்சேன்னா 21 நாள் கழிச்ச பிறகு அதை எடுத்து கால் படாத இடத்துல அப்புறப்படுத்திடுங்க. இப்போ நீங்க இந்த செய்யற இந்த விஷயம் வந்து உங்க வீட்டுல பூஜையில கண்ணாடிக்கு முன்னாடி இருக்கணும். ரொம்ப எளிமையான விஷயம்தான். நாளைக்கே இதை ஆரம்பிச்சு பாருங்க. அது மாதிரி நிறைய பரிகாரங்கள், நிறைய தாந்திரிக முறைகள் சொல்லிட்டு இருக்கேன். எல்லாமே செய்யணுமா அப்படின்னா அதுல உங்களுக்கு எது சாத்தியமோ, எது மேல உங்களுக்கு நம்பிக்கை இருக்கோ அதை மட்டும் செய்யுங்க. எல்லாமே செய்யணும் இல்லை. இன்னைக்கு பண விஷயத்துக்காக 4 பரிகாரம் போட்டிருக்கேன்னா அதுல ஏதாவது ஒண்ணு மட்டும் நீங்க செய்யுங்க போதும். உங்களுக்கு சாத்தியப்பட்டு செய்யணும் அப்படின்னு விருப்பம் இருந்தா 4மே செய்யலாம். வழிபாட்டுக்கு வந்து அளவே கிடையாது. எவ்வளவு நேரம்னாலும் சாமி கும்பிடலாம். அதுக்கு திட்டமிட்டு அதுக்கு அளவே கிடையாது. எவ்வளவு நேரம்னாலும் எல்லா வழிபாட்டு முறையும் செய்யலாம். முடிந்தளவு ஒரு சிலர்லாம் வருத்தப்பட்டுக்கிறாங்க, நீங்க சொன்ன விஷயத்துல சிலதை என்னால செய்ய முடியலங்க, சில பொருட்கள் கிடைக்கலங்க அப்படின்னு. எது சாத்தியமோ எதன் மேல் நம்பிக்கை இருக்கிறதோ அதை மட்டும் செய்யுங்க போதும். வாராகி தேவி அருளால உங்க பிரச்சனை தீரும். உங்க வாழ்க்கையில உங்களுக்கும் சரி உங்கள் குடும்பத்தாருக்கும் சரி வாராகி தேவியின் அருளால் நிச்சயமாக நல்லதே நடக்குங்க.